GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய அவள் வந்துவிட்டாள் நாவலின் திருத்தப்பட்ட பதிப்பு, அத்தியாயம் 19 மற்றும் 20. மறுநாள் காலையில் பெரும் இறுக்கத்தோடு விடிந்தது. காலை 7 மணி. அனைவரும் எழுந்திருந்தனர், வைஷ்ணவியை தவிர. அன்பு அவள் தூங்கட்டும் என்று விட்டு கீழே வந்தான். வீட்டின் அழைப்பு மணி அடிக்க கலை கதவு திறக்க அங்கு லக்ஷ்மி, ஜெயா, சண்முகம் மூவரும் நின்றிருந்தனர். ஹாய் கலை, நல்லா இருக்கியா? லக்ஷ்மி சிரித்த முகமாக கேட்க, நல்லா இருக்கேன் அத்தை, உள்ள வாங்க எல்லாரும். கலை வரவேற்க அனைவரும் அவர்களை அழைத்து வரவேற்க லக்ஷ்மியின் கண்கள் மகளை தேடியது. தேடி களைத்து வாய்விட்டே கேட்டுவிட்டார். வைஷோ எங்க அண்ணி, இன்னுமா தூங்குறா? லக்ஷ்மி கேட்க, மாடியில தூங்கிட்டு தான் இருக்கா அன்பு சொல்ல, இன்னுமா தூங்குறா, நான் போய் எழுப்பி விட்டு வரேன். இல்ல அத்தை, தூங்கட்டும், எப்பவாவது தான் இந்த மாதிரி தூங்குறா. நைட்டு கேக் கட்டிங் முடிஞ்சு வாழ்த்து கேட்டு தூங்க நேரமாகி இருக்கும் தானே, என் பொண்ணு கொஞ்சம் தூங்கட்டும், அக்காவும் தங்கையும் அவளை தூங்க விடுங்க சண்முகம் சிரிப்புடன் சொல்ல, நல்லா இருக்கு நீங்க சொல்றது. பிறந்த நாள் அன்னைக்கு சீக்கிரம் எழுந்து குளிச்சு வீட்டில் பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி கோவில் போயிட்டு வரணும் இல்லையா? லக்ஷ்மி கேட்க, இப்போது அன்பு வீட்டில் அனைவரும் அதிர்ந்துதான் நின்றனர். வைஷ்ணவியின் பிறந்த நாளுக்கு தான் இவர்களின் விஜயம் என்று புரிய அன்புக்கு கவலையும் பதட்டமும் ஏற்பட்டது. இன்னைக்கு வைஷு பிறந்த நாளா அத்த? கலை கேட்க, ஆமா கலை, நீ கேட்கறத பார்த்தா உங்க யாருக்கும் தெரியாது போல. சரி விடுங்க, எல்லாரும் சேர்ந்து அவளுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுப்போம் லக்ஷ்மி கூறிவிட்டு புன்னகைத்து, ஜெயா நீ போய் அவளை எழுப்பி விடு, நான் கேக் எடுத்துட்டு எல்லோரோடமும் வரேன்.
அன்பு இங்கு முழுதும் உடைந்திருந்தான். திருமணம் முடிந்து அவளின் முதல் பிறந்த நாள். எப்படி இருக்க வேண்டிய நாள் இது? எப்படி இதை மறந்தேன்? அன்புக்கு தலை வலித்தது. அடுத்து என்ன நடக்கும் என்று அன்பு வீட்டில் அனைவருக்கும் கேள்வி. ஜெயா அறை சென்று பார்க்க வைஷு கீழே பாயில் படுக்கை பிரிந்து இருப்பதே எதையோ கூறியது. நெருடலுடன் அவளை தொட்டு எழுப்ப தீயாய் அவள் உடல் கொதித்தது. ஜெயா பதறி அவள் முகம் பார்க்க கன்னத்தில் அடித்த தடம். அவர் அக்கா என்று அலறியதில் வீடே அதிர்ந்து போனது. அவர்களின் அறைக்கு அனைவரும் வர வேறு எதுவும் பேசாது முதலில் அவளை மருத்துவமனையில் சேர்த்தனர். ஒருவர் முகம் ஒருவர் பார்க்க முடியாத நிலை. அரை மணி நேரத்திற்கு பின் அன்பை உள்ளே அழைக்க லக்ஷ்மி உடன் சென்றார். சண்டைன்னு பார்த்தாலே தெரியுது, சாப்பிடல போல, அசதியெல்லாம் சேர்ந்து காய்ச்சல், ட்ரிப்ஸ் போட்டு இருக்கு, மதியம் சரியாகிடுவாங்க. இன்னைக்கு சாயந்தரம் அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு போகலாம், 2 நாள் கழிச்சு கூப்பிட்டுவாங்க. டாக்டர் சொன்னதற்கு சரி என்று தலையாட்டி விட்டு வெளியில் வந்த அன்பு எதுவும் பேசாது நிற்க லக்ஷ்மி விவரம் சொன்னார். எதுக்கு எங்க பொண்ணை இப்படி அடிச்சிருக்கீங்க, அதுவும் இப்படி கண்ணும் வீங்கி போற அளவுக்கு? ஜெயா கேட்க கலை நடந்த விவரம் சொல்ல லக்ஷ்மிக்கு மிகுந்த குழப்பம். சண்முகம் விவரம் கேட்டு அழுதே விட்டார். அவள் முகம் பார்க்க பார்க்க அவருக்கு ஏதோ வலி. அன்பு மரம் போல அமர்ந்திருந்தான். ஜெயா புலம்பி தீர்த்தார். அன்பின் காதுக்கு எதுவும் எட்டவில்லை. திருவை அழைத்து கொண்டு வசந்த், லலிதா, நீலகண்டன் ஆகியோர் வீட்டுக்கு சென்றுவிட மற்ற அனைவரும் அங்கேயே இருந்தனர். மதியம் வைஷ்ணவி கண் திறக்க அவளின் முன் இருந்தது சண்முகம்தான். அவளுக்கு இருக்கும் இடம் தெரிய விஷயங்கள் புரிய ஆரம்பித்தது. அவளின் கண்கள் அன்பை தேடியது. அவனோ கண்களில் கண்ணீர் தேக்கி இறுகி போய் வெளியில் அமர்ந்திருந்தான். அப்பா, என்னம்மா ஆச்சு? அவங்க சொல்றதெல்லாம் உண்மையா? ஏண்டா இத்தனை பிடிவாதம்? ஆமாப்பா. எதுக்குடி உனக்கு இந்த பிடிவாதம்? வாதத்துக்கு மருந்து இருக்கு, பிடிவாதத்துக்கு இல்ல. ஒரு குடும்பத்தை பிரிக்கவா நான் உனக்கு சொல்லி கொடுத்தேன்? என் வளர்ப்புல நான் என்ன குறை வச்சேன்னு தெரியலையே. அம்மா, என்ன பேசுறீங்க? நான் எல்லாம் சொல்றேன், நீங்க ரூம் கதவை சாத்துங்க. வைஷ்ணவி அவளின் அப்பா அம்மாவுக்கு அவள் செயலின் விளக்கம் சொல்ல சண்முகம் மகளை கட்டி கொண்டார். என் பொண்ணு எந்த தப்பும் பண்ணல, ஆனா வலி அதிகம் உனக்கு தானே. இத வேற மாதிரி சொல்லி இருக்கலாம் தானே வைஷு. அன்பை இத்தனை கோவப்படுத்தி இருக்க வேண்டாம். அப்பா, எனக்கு இல்ல, வலி அவருக்கு தான். சில நேரம் சில விஷயத்த அடிச்சுதான் சொல்லணும். வலி அதிகம்தான், ஆனா பாடம் முக்கியம். வாழ்நாள் முழுக்க அதை யாரும் மறக்கக்கூடாது. வைஷ்ணவி கூற, மாப்பிள்ளையை எப்படி சமாதானம் செய்ய போற? இப்படி பிரச்சனை பண்ணி வச்சிருக்க. அம்மா, இன்னைக்கு நடந்தது எதுவும் என் திட்டத்துல இல்லை. அதுவும் இல்லாம எனக்கு பிறந்தநாள் வர்றதையே மறந்துட்டேன். தெரிஞ்சிருந்தா அடுத்த வாரம் தள்ளி வச்சிருப்பேன் சண்டைய. ஆனா இன்னைக்கு எதிர்பாராம நடந்ததுதான் எனக்கு உதவி செய்ய போகுது பாருங்க. நீ சந்தோஷமா இருக்கணும்டா. இதையெல்லாம் சரி செய். நாங்க எதுவும் காட்டிக்க மாட்டோம். இது உன் குடும்பம், எல்லாரையும் நீ தான் பார்க்கணும், சரியா? தனி கொடுத்தனும் போகவே கூடாது, புரியுதா? சண்முகம் கேட்க, நான் உங்க பொண்ணுப்பா, அப்படியெல்லாம் எதுவும் செய்ய மாட்டேன். வைஷு விழித்து விட்டாள் என்று அறிந்து அவள் குடிக்க ஜூஸ் வாங்கச் சென்ற ஜெயா உள்ளே வர இவர்கள் பேசுவதை நிறுத்தியிருந்தனர். எப்படிடா இருக்கு இப்போ? என்னடா இதெல்லாம்? எதுவும் சரியில்லை. அன்னைக்கு விட்டு கொடுக்காம பேசின, இப்போ எனக்கு எதுவும் புரியல. ஜெயா கூற, நான் இப்பவும் அவரை விட்டு தரல சித்தி, எல்லாம் சரியாகும் பாருங்க. மாப்பிள்ளை அடிச்சது கோபம்தான், ஆனா நீ செஞ்சதும் சரியில்லை. ஜெயா கண்டிப்பாக கூற, சித்தி, என் முடிவு சரின்னு உங்களுக்கு புரியும். வீட்டுக்கு முதல் மருமகனா இந்த குடும்பம் சிதைய விட மாட்டேன். அதே நேரம் அவர் செக்குமாடும் இல்லை. பிறந்த நாள் அப்ப ஹாஸ்பிட்டல் வந்து படுத்திருக்க பாரு. சரி கழுத்தை காட்டு, இந்த செயின் போட்டுக்கோ. ஆசையா கேட்டல்ல, செஞ்சுட்டு வந்தேன். தன் கைப்பையில் இருந்து தங்கச்சங்கிலியை எடுத்து போட்டு விட்டார். நீங்க ஒருத்தர் தான் சித்தி என் பிறந்த நாள் பரிசு தர்றீங்க. லவ் you சித்தி. நீ செஞ்சிட்டு இருக்க வேலைக்கு முதுகுல தான் தரணும். லக்ஷ்மி சொல்ல ஜூஸ் எடுத்து ஜெயா தர கலை உள்ளே வந்தார். வைஷு வேண்டாம் என்று மறுக்க, போதும் வைஷ்ணவி பிடிவாதம், ஜூஸ் குடி. எனக்கு அவரை பார்க்கணும் அண்ணி, கூப்பிடுங்க. கலை அன்பை அழைக்க அன்பு உள்ளே சென்றான். கலை அவன் கையில் ஜூஸ் கொடுத்து குடிக்கவே என்று கூறி வெளியில் சென்றார். அனைவரும் அதன் பின் நாகரிகம் கருதி வெளியில் செல்ல, போதும் வைஷு, என்னால முடியல, ரொம்ப வலிக்குது மனசு. இன்னைக்கு உன் பிறந்த நாள்னு ஏன் சொல்லல? 2 நாளா எதுவும் சரியில்லை. ஜூஸ் குடி வைஷு, உன்னை அடிச்சதுக்கு திருப்பி அடி. இப்படி விலகி போகாத, வார்த்தையில கொல்லாத. நான் சொன்னாதான் தெரியுமா அப்ப? உங்களுக்கு சொன்னேன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி, நீங்க மறந்துட்டீங்க. சொல்லியிருந்தா மட்டும் எப்படி தாராளமா செலவு செஞ்சிருப்பீங்க, அப்படித்தானே? சரி, ஜூஸ் குடிக்கிறேன், தனி கொடுத்தனம் போலாம்னு சொல்லுங்க.
வைஷு, இது நீ இல்ல. இங்க பாரு, நீ சொல்றதெல்லாம் புரியுது, உன் எண்ணம் சரிதான். ஆனா அதுக்கு இது முறை இல்லை, வேற வழி தேடுவோம். அன்பு சொல்லவும், என் முடிவுல மாற்றம் இல்லை. நீங்க சரின்னு சொன்னா ஜூஸ் குடிப்பேன், சண்டை முடிஞ்சுது, உங்களோட வீட்டுக்கு வரேன். இல்லைன்னு சொன்னா என்ன விடுங்க. எனக்கும் எங்க அம்மா அப்பா இருக்காங்க, எனக்கும் அவங்கள பார்க்க வேண்டிய கடமை இருக்கு, நான் அவங்க கூட போறேன். அன்பு அவளின் பதிலில் உயிர் துடித்துதான் போனான். எதற்கு இத்தனை பிடிவாதம்? தனிமையும் பொருட்களும் எப்படி இன்பம் தரும்? சுகமோ சுமையோ, குடும்பம் இல்லாது எதற்கு என்று மூளை கேள்வி கேட்க, வைஷு அவளின்றி இனி அவன் வாழ்வு? அவன் பெயரில் மட்டுமே இருந்த அன்பு வாழ்வில் இப்போது நிறைவது இவள் வந்த பின் தானே. வயது வந்த பின் அவன் தேடிய ஆதரவும் அன்பும் இவள் தந்தது தானே. ஒரு மாத வாழ்வே அத்தனை நிறைவு இவளுடன். இந்த காதலும் வெறும் காணல் நீர்தானோ? மனதின் கேள்விகள் என்னவோ இப்படி இருந்தது. என்ன தப்பு செய்தேன் நான்? அன்பை தேடியதும் தந்ததும் தான் நான் செய்த பிழை போல. அன்பு மனதை உடையவிட்டான். அது நொறுங்கி விழுந்து அவன் காதல் அழுதது. அவள் வந்துவிட்டாள். அத்தியாயம் 20. சரி, ஜூஸ் குடி. வைஷுவின் கண்ணில் சிறு வெளிச்சம். வாங்கி குடித்தாள். அன்பு அனைவரையும் உள்ளே அழைத்தான். அன்பு அவனின் மாமா கைகளை பிடித்து கொண்டு அழுதான். வைஷு குடிப்பதை நிறுத்திவிட்டு பார்க்க, நான் கோவத்துல கட்டுப்பாடு இல்லாம அடிச்சிட்டேன், மன்னிச்சிடுங்க மாமா. உங்களுக்கு எப்படி வலிச்சிருக்கும்னு தெரியும். நான் கல்யாணமே வேண்டாம்னு தான் சொன்னேன். எங்க வீட்டில் யாரும் கேட்கல. எல்லாம் சரியாகும்னு சொன்னாங்க. ஆமா, உண்மைதான், எல்லாம் சரியாகிடுச்சு. வைஷு என் வாழ்க்கைக்கு பிடிப்பு. அவ இல்லாம என்னால வாழ முடியாது. ஆனா அவளை என்னால சந்தோஷமா பார்த்துக்கவும் முடியல. தனி கொடுத்தனும் என்னால முடியாது மாமா. அவ அடம் பிடிக்கிறா. அவ கேட்கறது தப்பு இல்லை. அதுக்காக என்னால தனி கொடுத்தனும் போக முடியாது. வைஷ்ணவி கிட்ட சொல்லுங்க மாமா, இது வேண்டாம்னு. அவ பிடிவாதம் விட சொல்லுங்க. என்னோட வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்றா. எனக்கு முடிவெடுக்கவே தெரியல, ப்ளீஸ். சண்முகம் பேச வாய் திறக்க வைஷ்ணவி கை காட்டி அதை தடுத்தாள். அப்போ நீங்க தனி கொடுத்தனம் வரமாட்டீங்க, அப்படித்தானே? ஆமா வைஷு. ஹாஸ்பிட்டல் பில் கட்டுங்கப்பா, நம்ம நம்ம வீட்டுக்கு போகலாம். வைஷ்ணவி, இது ரொம்ப தப்பு. கலை கூற, இதுக்கெல்லாம் நீங்களும் தான் காரணம் அண்ணி.
நான் பில் கட்டுறேன் மாமா, அன்பு கூற, வேண்டாம், உங்க வரவு செலவு கணக்குல இதெல்லாம் இருக்காது. இப்படி ஒரு செலவு இருக்கும்னு நீங்க பிளான் கூட பண்ணல இல்லையா? அதுவும் போக தேவையில்லாம என் சுமைய நீங்க சுமக்க வேண்டாம். அடுத்த கால் மணி நேரத்தில் ஹாஸ்பிட்டல் வேலைகள் முடிந்திருந்தது. யார் கூறியும் அவள் எதையும் கேட்கவில்லை. அவள் உறுதி அன்பை நிலை கொலைய வைத்தது. கிளம்பும் போது கண்களால் கெஞ்சினான். அவன் முன் வந்து நின்றவள், உங்க பிறந்த நாள் பரிசுக்கு நன்றி என கையெடுத்து கும்பிட்டு அவள் கிளம்பி சென்றுவிட கலை அழுதே விட்டார். அன்புக்குதான் அழுகை கூட வரவில்லை. மீண்டும் இறுகி போய் அமர்ந்தான். அன்பும் கலையும் வீடு வந்து சேர்ந்தனர். வைஷு எங்கடா? லலிதா கேட்க, அவங்க வீட்டுக்கு போயிட்டா, அன்பு பதில் சொன்னான். நல்லதுதான், 2 நாள் இருந்துட்டு வரட்டும். இந்த பொண்ணு இவ்வளோ பிடிவாதம் பிடிக்க வேண்டாம். அதுவும் ஒரு ஃபோன் வாங்க ரொம்ப தப்புமா, லலிதா கூறவும் அன்புக்கு கோபம் வந்தது. அடக்கி கொண்டான். கோவம் அத்தனை சீக்கிரம் வராத அன்புக்கே கோபம் வருதுன்னா பார்த்துக்கோ. நேத்து அவ வீட்டில் போட்ட சத்தம் உண்மையாவே தப்பு. அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா தானே, சரியாகிட்டு வருவா. அவ இனி வரமாட்டா, அன்பு சொல்ல, என்னப்பா சொல்ற, ஏன் வரமாட்டா? நீலகண்டன் பதறி கேட்க, அவ வரமாட்டா, என்னை விட்டு போயிட்டா. நான் கல்யாணம் வேண்டாம்னு எவ்வளோ சொன்னேன், கேட்டீங்களா? நான் தான் அவளை காயப்படுத்தி. அன்பு அழுதிருந்தான். கலை உடன் அழ அனைவரும் கலங்கி நின்றனர். உன் தப்பு எதுவும் இல்லடா அன்பு, அழாத. நான் என் ரூமுக்கு போறேன் சொன்னவன் சென்றிருந்தான். அவன் மனதில் அவ சிரிப்பும் குறும்பும் என் கண்ணுக்கு வந்துட்டு போகுது. இன்னைக்கு அவ கண்ணில் அவ்வளோ வலி. அவ கனவெல்லாம் அழிச்சிட்டேன். பிடிச்ச வேலை விட்டு, வசதி விட்டு, அவளோட கல்யாண ஆசையெல்லாம் விட்டுட்டு எல்லாம் என் வசதின்னு இருந்தா போதும், நான் தான் வேணும்னு வந்தவ. மறுவீடு போய் தான் வைஷ்ணவி பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். மும்பையில் வேலை பார்த்தவ. என்னை விட சம்பளம் 2 மடங்கு. என்னை பார்த்ததும் பிடிச்சு போய் சரின்னு சொல்லியிருக்கா. நான் என்ன செஞ்சேன்? அவ ஆசை வாழ்க்கை எல்லாத்தையும் அழிச்சிட்டேன். இனி அவ வருவாளா? என்னால் தனி கொடுத்தனும் போக முடியாது. அவ இங்கே இருக்க தயாரா இல்லை. என்ன செய்வேன்?
அன்பு யோசனையில் ஆழ்ந்திருந்தான். அன்பின் வீட்டிலிருந்து அடுத்த நாள் லலிதா கலை இருவரும் பேசியும் அவள் பிடிவாதம் விடவில்லை. கலை விஷயத்தை சேகரிடம் கூற அவர் கோபத்தில் கத்திவிட்டார். வைஷுவை அன்புடன் சேர்த்துவிட்டு இல்லம் வருமாறு கலையிடம் கூறிவிட்டார். அவள் பிரிந்து சென்ற பிறகு அந்த ஒரு நாள் அறையில் அழுதான். மறுநாள் கிளம்பி வேலைக்கு சென்று விட்டான். எதுவும் நடக்கவில்லை என்பது போல் இருந்தது அவனின் செயல். கலை வாய்விட்டே கேட்டுவிட்டார். என்னடா இப்படி இருக்க, அவளை கூப்பிட்டு வா, நம்ம பேசி சமாதானம் செய்யலாம் இல்லையா? அக்கா என்ன பேச சொல்ற? முடிவா அவளும் கேட்டுட்டா. முடியாதுன்னு நானும் சொல்லிட்டேன். இனி எது பேசினாலும் சண்டை தான். தனி கொடுத்தனும் போகலாம்னு சொன்னா வந்துருவா. ஆனா அந்த வார்த்தை என் வாயில வராது. பார்ப்போம் அன்பு, அவளா வருவா. எவ்வளோ நாள் அவளை அங்கேயே வச்சிருப்பாங்க. சரியாய் அந்நேரம் அன்புக்கு தபாலில் வைஷ்ணவியின் கடிதம் வந்தது, விவாகரத்து வேண்டி. அன்பு அவள் கையெழுத்து பார்த்து விரக்தியாக சிரித்தான். நிரந்தரமா அவளை அங்கேயே வச்சுக்க போறாங்கம்மா அன்பு சொல்லவும் கலை அதை படித்து பதற அன்பு அமைதிப்படுத்தினான். தான் விவாகரத்து தரப்போவது இல்லை என்று அன்பு கூற முதல் முதலில் அண்ணனின் நிலை கண்டு வசந்த் கவலை கொண்டான். அவன் அறை சென்று அவனின் வங்கிக் கணக்கில் உள்ள அனைத்து காசுகளையும் எடுக்கச் சொல்லி அவனின் ATM அட்டையை கொடுத்தான். வேண்டாம் வசந்த், உனக்கு செலவு இருக்கும். இதுவரை எனக்கு கஷ்டமே தெரியல அண்ணா. காசு தானே பிரச்சனை. அண்ணா நான் தரேன், அண்ணியை கூப்பிட்டு வா. எனக்கு அண்ணி வீட்டுக்கு வரணும். இதுவரை என்கிட்ட முகம் சுளிச்சது கூட இல்லை. டிவோர்ஸ் எல்லாம் வேண்டாம் அண்ணா. நீ அண்ணி கூட போ, நான் பாத்துக்கிறேன். வசந்த் சொல்லவும், நான் பாத்துக்கிறேன். நல்லா இருக்கு வசந்த் நீ சொல்றது. எனக்கும் கடமை இருக்குடா, நானும் பார்த்துப்பேன். இது எனக்கும் அவளுக்கும் தானே, நானே பார்த்துப்பேன், கவலையை விடு அன்பு சொல்லியிருந்தான். ஒரு வாரம் சென்றிருந்தது. மஞ்சு மற்றும் வைஷு இணைந்து புது சமையல் வலைதளம் ஒன்றை நிறுவியிருந்தனர். வீட்டில் இருந்து கொண்டே வேலை செய்ய தேவையான அனைத்து ஏற்பாடும் செய்தாள். அவளுக்கு எந்த வருத்தமும் இல்லை என்பது போல நடித்தாலும் அவளும் இதை தாங்க முடியாது அமைதி இழந்துதான் அலைந்தாள். மனம் ஒரு நிலையில் இல்லை. அவன் முகம் தேடி அலையும் கண்களுக்கும் மனதுக்கும் என்ன சமாதானம் சொல்ல? அவன்தான் பிடித்த பிடியில் இருக்கிறானே. யாரும் அறியாத வலி அவளுக்கு மட்டுமே தெரியும். அன்பு அவனுள் உணர்வுகளின்றி தவிக்கும் வலி தீர இந்த பிரிவுதானே வழி.
வைஷு அடுத்து என்ன என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். லக்ஷ்மி 3 முறை அழைத்தும் அவளுக்கு காது கேட்கவில்லை. வைஷு, காது கேட்குதா இல்லையா? லக்ஷ்மி கேட்க, சொல்லுங்கம்மா. என்ன யோசனை? கூப்பிடுறது கூட காதுல கேட்காத அளவுக்கு? ஒன்றும் இல்லம்மா, சொல்லுங்க, என்ன செய்யணும்? சாப்பிடவாடா? பசியே இல்லம்மா. ஏன் வைஷு, நாங்க சொல்லி விட்டு வரட்டுமா? நீ வீட்டுக்கு போ, இதெல்லாம் வேண்டாம். நீ வேலைக்கு போறேன்னு முடிவு பண்ணியிருக்க இல்லையா? அப்புறம் என்ன, மாப்பிள்ளை சும்மா எல்லாம் நீ தாங்கிக்கோ. அவருக்கு உன் மேல நம்பிக்கையும் பிடிப்பும் கொடு. நீ இப்போ பண்ற காரியத்துல அன்புக்கு எவ்வளோ வலி, எதுக்கு இந்த பிரிவு சொல்லு? அன்னையாக லக்ஷ்மி கேட்க, இது பிரிவு இல்லை அம்மா, இனி வாழப்போற வாழ்க்கைக்கு ஆரம்பம். அப்புறம் வலி அவருக்கு மட்டும்தான் வலியா, எனக்கு இல்லையா? ஏம்மா, ஒரு சிற்பம் செதுக்கும்போது கல் அதிகம் அடி வாங்குதா இல்லை உளி அதிகம் அடி வாங்குதா? கல் அடி வாங்குதுதான். அப்போதானே அதோட தேவையில்லாத பகுதிகளை சரி செய்து சிற்பமாக்க முடியும். அது போலதான் இதுவும். அவரோட இறுகி போன மனசுக்குள்ள இருக்கிற காதல், அன்பு எல்லாம் இப்படி வலிக்க வலிக்க அடிச்சாதான் சரியாகும். அவர் மனசுல இருக்கிற கஷ்டம் எல்லாம் போகும். ஒரு கல் சிற்பமாக கல் எவ்வளோ வலி தாங்குதோ அதே வலிய உளியும் தாங்கணும். அவரை சுத்தியால ஓங்கி அடிக்கும்போது விழுகிற முதல் அடி உளியா எனக்கு தான். என்ன தாண்டி தான் அவருக்கு வலி. அதுவும் இது அவர் நல்லதுக்கு தான். வைஷ்ணவி சொல்ல, சீக்கிரம் இதெல்லாம் சரி பண்ணு, அன்பு பாவம் சொல்லிட்டேன். வைஷு விண்ணப்பித்த கம்பெனியில் இருந்து நேர்முக தேர்வுக்கு அழைப்பு வர அவளின் சான்றிதழ் அன்பின் இல்லத்தில் இருந்தது. ஒரு பக்கம் தவிப்பு, இன்னொரு பக்கம் பயம். வைஷு அன்பு வீடு வந்து சேர்ந்திருந்தாள். அவள் அழைப்பு மணி கொடுக்க கலை கதவை திறந்து உள்ளே அழைக்க அவள் தயங்கிக் கொண்டே உள்ளே வர லலிதா எதுவும் பேசாது நிற்க வைஷு விஷயம் சொல்லி அவர்களின் அறையின் உள்ளே நுழைந்தாள். அத்தியாயம் 19 மற்றும் 20 நிறைவு பெற்றது. வைஷ்ணவி செய்யறத பற்றி நீங்கள் எல்லாம் என்ன நினைக்கிறீங்க நேயர்களே? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்களேன். நேயர்கள் அனைவருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.